அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி யாருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கப்படும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின்படி மார்ச் மாதம் மேலும் விரிவுபடுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது பிப்ரவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டாங்களோ அதில் விடுபட்ட நபர்களுக்கும் அடுத்த மாதம் கூடுதலான நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொண்டு சேர்க்கப்படும் என மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று லோக்சபா தேர்தல் அறிவிப்பு அடுத்த மாதம் உள்ளதால் அதற்கு முன்பாக கூடுதல் பயனாளிகள் அறிவிக்கப்பட்டு அடுத்த மாதம் முன்கூட்டியே பணம் அளிக்கப்படும் எனவும் கூறப்படுகின்றனர். இப்போ ரீசா ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக இப்போ பிப்ரவரி மாதங்கள் வரக்கூடிய பாஞ்சாம் தேதி அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று அடுத்த மாதம் லோக்சபா தேர்தல் வரவுள்ள காரணத்திற்காக முன்கூட்டியே ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று இப்போ மகளிர் உரிமை தொகையில் தொண்ணூறு சதவீத மக்களுக்கு, அதாவது தொண்ணூறு சதவீதம் பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் தகுதியான ஒரு சில நபர்கள் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க வேண்டுமென தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் என்னன்னா, இன்னொரு பக்கமாக லோக்சபா தேர்தல் முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை உயர்த்த ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வருகின்றன. ரூபாய் ஆயிரம் பதிலாக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஏற்கனவே நம்மளுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கப்பட திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ஒரு மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டால் ஒரு வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் இணைந்த ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் அரசுக்கு வரப்பெற்ற நிலையில் அதில் ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டாங்க. இப்போது ஒரு கோடியே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் சேர்க்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு எனவும், ஏனைய நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் எனவும், குழந்தைகளுக்கு ரூபாய் எழுநூற்றி ஐம்பது எனவும் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வராங்க. அதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.